தடுக்கி விழுந்தா பாஜக சொல்ற ஒரே விஷயம் குஜராத் மாடல்.
கர்ம கர்மா.
இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன். ஏதோ அறிவாளித்தனமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. குஜராத் மாநிலத்துல அரசாங்கத்துக்கு தெரிஞ்சே இயங்கிட்டு இருக்க போதை பொருள் தயாரிக்கிற அதிநவீன லேப் தான் இது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதே குஜராத் மாடல் ஆட்சியில தான் 2022வது வருஷம் மட்டும் 12,838 கிலோ ஓபியம் போதை பொருள் சிக்கியிருக்கு.
ஆமா சார், காந்தி பீச்சில் அடிக்கடி கசாசு வைப்பேன் சார், போலீஸ் புடிச்சிட்டு போயிரும்.
கசகசா வித்தாலாம் கூட போலீஸ்ல புடிச்சிட்டு போவாங்களா?
கசகசான கஞ்சா சார்.
போதை பொருளோட பிறப்பிடம், போதை பொருளோட தலைநகரம், போதை பொருளோட நுழைவு வாயிலே குஜராத் தான்.
பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
சமீபத்துல கூட குஜராத் மாநிலத்துல முந்த்ரா துறைமுகத்துல 21,000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற 2,998 கிலோ ஹெராயின் மாட்டிருக்கு.
தமிழ்நாடுன்னா பளிச்சுன்னு நாம சொல்லலாம், இது கஞ்சா நாடு.
இந்த வார்த்தைய மாப்பிளை கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யிற அளவுக்கு காப்பியிருப்பான்.
தமிழ்நாடுன்னா இது கஞ்சா நாடு.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
அது அருந்துவதை விட கஞ்சா அடிப்பது மேல் என்கிற வகையில் பாஜக எம்எல்ஏ கூறிய கருத்தால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது.
இதெல்லாம் ஒழுங்கு, நான் உனக்கு பொறுக்கியா அப்படியே ஏத்துனேன்னு வச்சுக்க. அது மட்டும் இல்ல,
புதுச்சேரி மத்திய சிறைக்குள் கஞ்சா கடத்தியதாக பாஜக இளைஞரணி செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இது கஞ்சா நாடு.
BJP Youth Wing leader Pamela Goswami was arrested on Friday night in Kolkata for allegedly carrying 100 grams cocaine on her.
இது கஞ்சா நாடு.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
தமிழ்நாடுன்னா இது கஞ்சா நாடு.
எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசுன நடக்கிறதே வேற.
இது கஞ்சா நாடு.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் தரத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
சொல்ல போனா 2014ல பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்துதான் இந்தியாக்குள்ள போதை பொருட்களோட புழக்கம் அதிகமாயிருக்கு.
வெற்றி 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 வெற்றி.
இந்தியாவுல கடந்த வருஷ கணக்கெடுப்பு படி கஞ்சா ஸ்மோக் பண்றவங்களோட எண்ணிக்கை வந்து 7.3 மில்லியன் யூசர்ஸ் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க.
வெற்றி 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 வெற்றி. நாங்க ஜெயிச்சிட்டோம்.
நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கஞ்சாங்கிற பேரை கேட்டாலே ஜெயில் தான்.
திருச்சியில் இருந்து மதுரைக்கு அபின் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து போதைப்பொருள் தடுப்பு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். கடத்திய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அடைக்கலராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாராச்சும் ட்ரக்ஸ் இங்க வித்தானா தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு
திரும்புடா.
ஏன்னா அப்பப்ப என்னுடைய போலீஸ் பாஷை வந்துருக்கு. தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டு விடும்.
சித்தப்பா போ சித்தப்பா.
போதை பொருளுக்கு மட்டும் நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். போதை பொருளுக்கு இங்கே இடம் கிடையாது.
ஐயோ
ஆனா வந்து இந்தியாவுல இன்னும் ஒரு சில மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல வந்து இதை பயிரிட்டு பகுதிகளில் வந்து சாதாரணமாவே சாலை ஓரங்கள்ல நம்மளால கஞ்சா செடிகளை பார்க்க முடியுது. அப்ப இந்த 7.3 மில்லியன் யூசர்ஸ்க்கு வந்து எங்க இருந்து கஞ்சா வந்து சப்ளை ஆகுது அப்படின்னு
ஏனென்றால் இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, இது பாஜகவின் ஆட்சி.
சரி, போதைப் பொருளுக்கு எதிரா கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருக்கு ட்விஸ்டே. ஏன்னா போதை பொருளை கடத்துறதும் அதை விக்கிறதும் பாஜக நிர்வாகிகள் தான். குஜராத், பஞ்சாப், ஹரியானா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், கர்நாடகா, வங்காளம்னு எல்லா இடத்துலயும் போதைப் பொருளோட புழக்கம் அதிகமா இருக்கு. அப்படி ட்ரக்ஸ்ல மாட்டின பாஜக நிர்வாகிகளை பத்தி லிஸ்ட பாப்போமா? 2015 ராஜஸ்தான், பெரோஸ்பூர் பாஜக தலைவர் கமல் சர்மா. 2017 பஞ்சாப், குர்தாஸ்பூர் மாவட்டத்துல இருக்கிற பாஜக நிர்வாகி ஹரிந்தர் சிங். 2018 மணிப்பூர், ஹிகோசோய் ஜோவோட சேர்மன் பாஜக கட்சி நிர்வாகி.
2018 பஞ்சாப், கெனடியன் NRI பீப்புளுக்கு போதைப் பொருள் கிடைக்க செஞ்சதுல விக்ரம் மஜிதியாவோட பங்கு இருக்கிறத STF அறிக்கை சொல்லுது. 2019 மத்திய பிரதேஷ், சத்யேந்திரா BJP MP சம்பட்டியா யுகேவோட பையன். 2020 ஹரியானா, அம்பாலா மாவட்டம் கெராயின் வழக்குல பாஜக தலைவரோட மகன் அமித் குமார் மாட்டிருக்கான்.
பாஜக மாதிரி ஒரு ட்ரக் மாஃபியா அரசியல்ல இருக்கிறதுனாலதான் இந்தியாவே நாசமா போயிட்டு இருக்கு. நிறைய இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கைய தொலைக்கிறாங்க. ட்ரக்ஸோட தலைநகரம் the drugs gate, drug land, இந்த மாதிரி குஜராத்துக்கு நிறைய பேர் இருக்கு. இப்போ ஒரு உச்சகட்டமான காமெடி என்னன்னா,
யாராச்சும் ட்ரக்ஸ் இங்க வித்தானா தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு.
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீதான்டா அந்த குரங்கு.
நானா?
ஏன்னா அப்பப்ப என்னுடைய போலீஸ் பாஷை வந்திருக்கு. தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டு விடுவோம். மாட்டானா தோலை உரித்து உப்பு கண்டம்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
இந்த போதை பொருளுக்கு மட்டும், போதை பொருளுக்கு மட்டும் நம்ம இடம் கொடுக்க மாட்டோம்.
ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
बघा किती करोड रुपये निघाले त्यातून. ते बघा, चेक करा, चेक करा, बिंदास चेक करा. सोन्याचे बिस्किट आहेत ते.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஆட்டுக்கறி வறுவலை செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புகை.
வட மாநிலங்களில் பாஜக மீது இஸ்லாமிய சமூகத்தினருக்கு அதிருப்தி அதிகரித்து வரும் நிலையில் அதை சரிகட்ட இந்து மத ஆண்களை இஸ்லாமியர்களைப் போன்று குல்லா அணிய வைத்து கட்சியில் சேர்த்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
இஸ்லாமிய மக்கள் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெற்றது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இதில் பாஜக எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான சிபி சிங் பங்கேற்று இஸ்லாமியர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளையும் கட்சி துண்டுகளையும் அணிவித்தார்.
ஏ பொல்லாத ஓநாயே, எங்களை முட்டாளாக்க பாக்குறியா? மரியாதையா இங்க இருந்து போயிடு.
பின்னர் ஓநாய்.
ஆனால் பாஜகவில் இணைந்தவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்பது அம்பலமாகியுள்ளது. அவர்களுக்கு பணம் கொடுத்து இஸ்லாமியர்களை போன்று தலையில் குல்லா அணிவித்து அழைத்து வந்திருந்ததை ஜார்க்கண்டில் உள்ள உள்ளூர் செய்தி தொலைக்காட்சி ஒன்று அம்பலப்படுத்தியுள்ளது.
காட்ட மாட்டேனே, அதனாலதான் மாறு வேஷத்துல வந்திருக்கிறேன்.
ஒரிஜினல் விஷயமே சகிக்காது.
இஸ்லாமிய பெருமக்களை போன்று உடை அலங்காரம் செய்து அங்கு அமர்ந்திருந்தவர்களே அந்த தொலைக்காட்சி பெண் நிருபரிடம் ஒப்புக்கொண்ட சம்பவம்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் நடப்பு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் மோடி பேசும் சர்ச்சை பேச்சுகள் கடும் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளன.
50 ரூபா தானடா. ஆஹா, அநியாயமா ஒரு ஜாதி கலவரத்தை தூண்டிடுவான் போல இருக்குதே. இந்த வச்சுக்கோ, போடா.
கேட்ட ஒண்ணு கொடுத்திருந்தா நான் ஏன்டா வன்முறையை கையில எடுக்கிறேன்?
நீ வாயிலே எடுத்துட்டியடா, போடா.
அந்த வழிமுறையில இப்ப அண்ணாமலை வந்திருக்கார். அவர் மக்களோட கவனத்தை ஈர்க்கிறார். குறிப்பா இளைஞர்களை ரொம்ப ஈர்க்கிறார்.
களி துள்ளிய காளி தன் காலில் தங்க பொன் சிலம்பு.
கட்சி பணிக்காக வந்திருக்கார். ஒரு நல்ல ஜாதி பின்னணியும் அவருக்கு இருக்கு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.